வணக்கம் மக்களே, வணக்கம். அதாவது அரசியல்வாதிகள் வந்து இலவசம் அப்படிங்கிற பேரில் உங்களுக்கு இலவசத்தை கொடுத்து நிறையா பாழ்படுத்த போகிறாங்க. அதுதான் உண்மை. ஏன் மக்களே நீங்கள் வந்து உங்களுடைய பொருட்களை, நெல்லுகளை ஒரு அதுக்குண்டான ஒரு குடோன் அமைச்சு கொடுத்து மழையிலையும் வெயில்லையும் நனையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அமைச்சு கொடுங்கன்னு சொல்லி ஒரு கோரிக்கை அரசியல்வாதிகிட்ட கேட்க மாட்டிங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் திருநங்கையாக இருந்தாலும் சரி, திருநம்பியாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அரசாங்க வேலை வேணும்னு கேளுங்க. இதை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? இலவசம் கொடுத்தா மட்டும் உடனே வாங்கி வாங்கி வச்சுக்கிறீங்க. அந்த இலவசம் கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன நன்மை? செத்தி இடத்துல வாங்கிட்டு யூஸ் பண்ணிட்டு போயிடுவீங்க, பயன்படுத்திட்டு போயிடுவீங்க. அரசாங்க வேலை கொடுத்தா உங்களுக்கு வந்து நிரந்தரமான ஒரு வேலையாக இருக்கும். உங்களுடைய மகன்களுக்கும் மகன்களுக்கும் பிள்ளைகளுக்கும் எல்லாருக்குமேவும் இது ஒரு உதவிகரமாக இருக்கும். இதை ஏன் நீங்கள் வந்து அரசாங்கத்திட்ட கேட்க மாட்டேங்கிங்கன்னு எனக்கு தெரியலை. எது தேவையோ அதை பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க, அதை அரசாங்கத்திட்ட கேட்க மாட்டேங்கிறீங்க. நிறைய பேர் சொல்லலாம், நான்லாம் அலைஞ்சிருக்கேன் வேலைக்கு, நான்லாம் போயிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களை மாதிரி எல்லா மக்களும் கேளுங்கன்னு சொல்கிறேன். ஒருத்தர் சொன்னால் நடக்காது, எல்லா மக்களும் சேர்ந்து சொல்லணும், ஒற்றுமையாக இருந்து சொல்லணும். ஆனால் இப்போல்லாம் மக்கள்கிட்ட நிறைய சுயநலம் இருக்குது. எனக்கு ஏற்றது உனக்கு, உனக்கு ஏற்றது எனக்கு அப்படின்ட்டு போய்கிட்டே இருக்காங்க. மக்களே, நீங்கள் என்றைக்கு ஒன்று கூடி நல்ல விஷயத்தை அரசாங்கத்திட்ட நீங்கள் கேட்குறீங்களோ அப்போ தான் இந்த நாடு உருப்படும், நீங்களும் உருப்படுவீங்க. முக்கியமாக திருந்தக்கூடியது அரசியல்வாதிகள் கிடையாது, நீங்கள் தான் திருந்தணும். நீங்கள் திருந்தினால் மட்டும்தான் உண்மையான இந்த தமிழ்நாடு உண்மையான இந்த அரசாங்கமாக மாறி நல்ல வழி பிறக்கும். இல்லை அப்படின்னா அரசியல்வாதியை உங்களை கொட்ட கொட்ட நீங்களும் குனிஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். மாற்றி மாற்றி இவங்க அரசியல் அவங்க அரசியல்னு சொல்லி அரசியல் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. அரசியலில் யாருமே நல்லவங்க கிடையாது. நல்லவங்களை தேர்ந்தெடுக்கிறதும் ரொம்ப கஷ்டம். ஆனால் கெட்டவங்களை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்குள்ள தேர்ந்தெடுத்துடலாம். அதனால் நல்லவங்களை ரிஸ்க் எடுத்து தேடுங்க, நல்லவங்களை முதலமைச்சராக கொண்டு வாங்க.
நீங்கள் கேட்கக்கூடிய அந்த உரிமை நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். மக்களே, நீங்கள் தான் திருந்தணும், அரசியல்வாதிகள் அல்ல. நீங்கள் திருந்தினால் மட்டும்தான் இந்த நாடு திருந்தும். இல்லைன்னா இப்படியே தான் அடிமட்டமாக கிடக்க போகிறீங்க. என்றைக்குமே மாறாது, நல்வழி பிறக்காது. ஆக உங்கள் குழந்தைகளுக்கு பிற்காலத்தில் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கு ஏற்றால் போல் ஒரு நல்வழி காட்டுறதுக்கு அரசாங்கத்துக்கிட்ட ஒரு நல்ல வேலையை கேளுங்க. அதுக்காண்டி நீங்கள் சொல்லலாம், எல்லாருக்கும் வேலை கொடுத்துட முடியாது அப்படின்னு. இப்போ எல்லாம் போலீஸுக்காரங்களை பார்த்தீங்கன்னா தொப்பை வச்சுக்கிட்டு குண்டாகி ஒரு கட்டுக்கோப்பு இல்லாமல் அளவுக்கு மீறின உடம்பை வச்சு அவங்கெல்லாம் எப்படி ஓடுவாங்க, எப்படி போய் களவாணி பயலை பிடிப்பாங்க, கொலைகாரனை போய் பிடிப்பாங்க. ஆக திடமான ஆண்கள், திடமான பெண்கள், வலிமை உள்ள ஆண்களும் பெண்களும் இந்த தமிழ்நாட்டில் நிறைய இருக்காங்க. இதை வந்து மக்களாகிய நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கங்க. அரசியல்வாதிகள் தவிர்க்கத்தான் செய்வாங்க. நீங்கள் அதுக்கு போராடி நிச்சயம் எங்களுடைய பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்கணும்னு சொல்லி நீங்கள் தான் திருந்தணும். அதே மாதிரி நிறைய ஆஃபீஸுகளில் கவர்மெண்ட்டு அரசாங்க உத்தியோகங்கள்லாம் நிறைய பேர் அதுக்கு தகுதி இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. அதையும் தகுதி உள்ள அடிப்படையில் வேலையை கொடுக்க சொல்லி நீங்கள் தான் இதை வந்து கேட்கணும். மக்களே, ஒரு கை ஓசை பலிக்காது. எல்லாருடைய கைகள் ஓசையும் ஒலிச்சிச்சின்னா கட்டாயம் அதுக்கு பலன் உண்டு. சிந்திங்க, செயல்படுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பொதுநல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் பேச்சியப்பன். கட்டாயம் நல்லது நடக்கணும் அப்படின்னா நீங்கள் தான் மக்களே திருந்தணும்.